ஒருவர் வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பப்ளிக்ல அவமானப்பட்டு அசிங்கப்பட்ட ஒருவர் வந்து அவருடைய karma முழுவதையும் அங்கே கழிக்கிறார். நித்யானந்தா அப்படின்ட்டு ஒருத்தர், அவர் வந்துட்டு மக்களால் வந்துட்டு ரொம்ப ஒரு பீக், ஒரு உச்சத்துக்கு போறாரு. ஒரு காலகட்டத்தில் நிறைய புக்கெல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுறாரு. அவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் வீக்கு. தனியாக இருக்கும்போது நான் முருகரை கூப்பிட்டு எங்கள் சேரில் உட்காந்து நானும் முருகனும் பேசிகிட்டு இருப்போம்னு சொல்லுவேன், நம்ப மாட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் வந்துட்டு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது அந்த இடத்துல சேவல் முடி இருக்கும். பிரச்சனை ஏற்கனவே பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மேலும் பிரச்சனையாகும். பிரச்சனையே இல்லாமல் நல்லா இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு மேலும் பிரச்சனை வராது. இதை நோட் பண்ணணும், இந்த ரெண்டு லைனை நோட் பண்ணோம். காலம் ஃபுல்லாக நீங்கள் அனுபவிக்க வேண்டிய karma வை ஒரு சில நாட்களில் அனுபவித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன சொல்வாங்க? கவலைப்படாதப்பா, இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் 2 மடங்கு பிரச்சனை அதிகமாகுது இல்லையா? அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் பிரச்சனை தீரல அப்படின்னாக்க நம்ம எங்க தாங்க போறது, என்னதான் பண்றது, வழியே இல்லையா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், ரொம்ப தமாஷா கூட சொல்லுவாங்க, அதாவது பிரச்சனை பிரச்சனைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு பிரச்சனை டிங்கு டிங்குன்னு ஆடிச்சா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்றாங்க. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பல மடங்கு பிரச்சனைகள் அதிகமாகுது இல்லைங்களா? அப்போ கோயிலுக்கு போயும் கூட வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவில்லை, வெற்றி கிடைக்கவில்லை, சந்தோஷம் கிடைக்கவில்லை என்றால் என்னதான் சார் பண்றது?
நிச்சயமா மேம், சரியா நல்ல ஒரு கேள்வி. இது எதனால் சொல்கிறேன்னா, பிரச்சனை ஏற்கனவே பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மேலும் பிரச்சனையாகும். பிரச்சனையே இல்லாமல் நல்லா இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு மேலும் பிரச்சனை வராது. இதை நோட் பண்ணணும், இந்த ரெண்டு லைனை நோட் பண்ணோம். ஏற்கனவே பிரச்சனையில் உள்ளவர்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மேலும் பிரச்சனை, தாங்க முடியாத பிரச்சனை வரும். இவ்வளவு நாளாவது பரவாயில்ல, நார்மலாக ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனையிலே ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க முடியாத பிரச்சனை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, பிரச்சனை இல்லை சார், என் லைஃப் நல்லா போயிட்டுருக்கு சார், இருந்தாலும் எந்த என்ன நான் கோயில் வந்து வழிபட்டால் மேலும் சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு, பிரச்சனை இல்லாத வர்றவங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, அவங்க பிரச்சனை இல்லாமல் சுகமாக போவாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயமாக இதை பார்க்க வேண்டும்.
நான் சொல்லியிருக்கேன், ஒரு 2 பேருக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து கோயில், மற்றொன்று வந்து திதி. இது ரெண்டுமே நம்ம பார்த்துடலாம். பெங்களூர்லேருந்து ஒரு கிளைண்ட் வராரு. தொழிலே சிறப்பாக இல்லை சார், வளர்ச்சியே இல்லை சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், எல்லா போராட்டம் எல்லா எஃபோர்ட் என்னால் போட்ட முயற்சியெல்லாம் போட்டிருக்கேன், நேர்மையாக தொழில் செஞ்சுட்ருக்கேன், ஆனால் என்னால் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வராரு. அவருக்கு வந்துட்டு பெரியவங்க ஆசீர்வாதம் இல்லை, திதி கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் சொல்லிட்டேன், திதி கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மேலும் ஒரு கஷ்டமான ஒரு சூழல் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு இருக்கும், தாங்க முடியாத ஒரு சூழலாக கூட கஷ்டமாக கூட வரும், தாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி தரும். ஏனென்றால் உங்கள் வம்சத்தில் இது வரைக்கும் யாருமே திதி கூட, திதினா என்னன்னே தெரியாது சார். ஸோ ஓகே, அவர் வந்தார். நான் சொன்ன இடத்துல வந்து திதி கொடுத்தாரு, சரியான முறையில் பர்ஃபெக்டாக பக்காவாக திதி கொடுத்தாரு. அவர் அந்த இடத்துல வந்து பரிபூர்ண சந்தோஷம், அவருக்கு திதி கொடுத்தல ரொம்ப அருமையாக திருப்தியாக இருந்துச்சு சார்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு அடுத்த நாள் கர்நாடகா, பெங்களூர், கர்நாடகா ஃபுல்லாக ஹெட்லைன்ஸே இவர் தான். அவருடைய அந்த ஆஃபீஸ், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பற்றி எரியுது, அணைக்க முடியல, டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸே டோட்டலாக எரிஞ்சு போச்சு. ஃபோன் பண்ணி கதறாரு, சார் நேற்று திதி கொடுத்துட்டு வந்தோம் சார், இன்றைக்கி இந்த கர்நாடகா நியூஸ் பாருங்க சார், கர்நாடகா ஃபுல்லாக இதுதான் சார், நான் தான் சார் ஹெட்லைன்ஸு. இவர் ஃபோட்டோ போட்டு இவருடைய டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பற்றி எரியுது, அப்படியே புகை கரும் புகை வருது. நான் சொல்கிறேன், பயப்படாதீங்க, உங்கள் karma மொத்தமாக முடிஞ்சு போச்சு, இவ்வளோ காலம் நீங்கள் திதி கொடுக்கல, வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, அது ஒரே நாளில் உங்கள் கஷ்டம் முடிஞ்சிச்சு, பயப்படாதீங்கன்னு சொல்கிறேன். நம்பவே இல்லை அவர். இல்லை சார் எனக்கு இது ராசி இல்லை சார், இது கொடுத்ததால் தான் சார் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அடுத்து அவர் நான் அப்படியே விட்டுட்டேன், இப்போதைக்கு இவருக்கு சொன்னாலையும் புரியாது, இவர் இருக்கிற மன வேதனை அந்த மாதிரின்ட்டு, நீங்கள் கொஞ்சம் இருங்க, எனக்கு ஒரு கொஞ்ச நாள் கழித்து கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அடுத்து 6 மாதம் கழித்து நான் அங்கே போகிறேன். அவர் அதே டிரான்ஸ்போர்ட்டில் வேறு இடத்துல ஆஃபீஸ், அந்த பில்டிங்கை விட்டு வேறு இடத்துல ஆஃபீஸ் வைக்கிறாரு. பல MNC, அந்த என்ன சொல்லுவாங்க சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து இவர் வாகனம் சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் அவங்க இவர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. சிறப்பாக இருக்காரு. வந்த ஆளை பார்த்தா இதுக்கு முன்னால் வந்தவர் அந்த ஒரு கந்தலான ஒரு சட்டை பேண்ட் இப்படி வந்தார். இன்னைக்கு ஆளை பார்த்தா ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி இருக்கார் அவர். அப்புறம் நான் சொன்னனே நம்பினீங்களா சார்? நான் நம்பவே இல்லை சார், ஆனால் வந்துட்டு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு சார், நான் இதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியாதுன்னு நினச்சேன் சார். அப்போ என்ன விஷயம் என்றால், பெரியவங்க ஆசீர்வாதம் அவருக்கு வந்திருக்கு. இவ்வளோ நாள் அவங்க வம்சத்தில் திதி கொடுக்காதால, அந்த பெரியவங்க ஆசீர்வாதம் இல்லாதால வாழ்க்கை முழுக்க அந்த கஷ்டத்துலேயே உழண்டுட்டு இருந்தார். அப்போது திதி கொடுத்ததுக்கப்புறம் அந்த கஷ்டத்தை வந்து இருக்கிற அந்த அவருடைய கர்மாவை கழிச்சு தான் ஆகணும். கர்மாவை கழிக்காமலாம் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் பெரியவங்களுக்கு மட்டும் உடனே நான் வந்துட்டு மேலே வந்துட்டு இல்லை, அவங்க வாங்கிட்டு வந்த கர்மாவை அவங்க அனுபவித்தே ஆக வேண்டும், அனுபவிக்காமலாம் போக முடியாது. அதை எப்படி அனுபவிக்கிறாரோ ஒரே நாளில் அனுபவிச்சிடறார். அப்போது அதற்கப்புறம் அவருடைய karma முழுசாக அந்த இடத்துல மொத்த இதே பார்க்குது, கர்நாடகாவே பார்க்குது. ரெண்டு விஷயமா இதை பார்க்கணும். ஒன்று, தாங்க முடியாத ஒரு பிரச்சனையில வந்துட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க, ஒரு அவமானப்படுறாங்க, ஒரு மக்கள் மத்தியில் வந்து இவங்க பேசப்படுகிறார்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா நித்யானந்தா அப்படின்ட்டு ஒருத்தர், அவர் வந்துட்டு மக்களால் வந்துட்டு ரொம்ப ஒரு பீக், ஒரு உச்சத்துக்கு போகிறாரு. ஒரு காலகட்டத்தில் நிறைய புக்கெல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுறாரு. அவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் வீக்கு. அப்போ 5ஆம் இடம் வீக்கான ஒருத்தர் வந்துட்டு இவரை வந்து ஒரு உயரத்துக்கு உச்சத்துக்கு புக்கு ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் பேரை சொன்னால் வந்துட்டு அங்கே உயிரோடத்துக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி ஒரு உச்சத்துக்கு போகும்போது 5ஆம் இடம் வந்து அவருக்கு வீக்கு. அப்போ இந்த ஆமாம்,
தனி ஊரே நாடே வச்சிருக்காரே சார் அவர், கரன்சி முதற்கொண்டு வச்சிருக்காரு.
அது எப்போ அதை பார்க்கணும். அது எப்போன்னா அவர் வந்துட்டு இந்த அவருடைய படத்தையெல்லாம் மக்கள் என்ன செருப்பால் அடிக்கிறாங்க, தொடப்பத்தால் அடிக்கிறாங்க, எல்லாம் அடித்து அவரை வந்துட்டு இவ்வளோதான் அசிங்கப்படுத்துறாங்கன்னு இல்லை, அவர் கண்ணில் பட்டா வந்து பிச்சு எரிஞ்சிடலான்ற ஒரு கோபத்துக்கு போகிறாங்க மக்கள். அப்போ அவர் வந்துட்டு இந்தியாவே வந்து தோசிக்க, அதாவது என்ன சொல்கிறாங்க, ரொம்ப வந்து மோசமான வார்த்தையில திட்டுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க, அவரை நாட்டை விட்டு கடத்துறாங்க. அப்படின்னும் போது அவருடைய மொத்த கர்மாவும் கழிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவர் யாருங்க, யாராலையும் வாங்க முடியாத ஒரு நாடு. அவருடைய காயின்ஸ் எல்லாம் தங்க காயின்ஸ், அதாவது மன்னர்கள் காலத்தில் இருந்த மாதிரியான ஒரு சூழல். அப்போ அவர் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார். இன்னைக்கு அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. ஐநா சபையில் அவங்க மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அப்போ karma எங்கே கழிக்கப்படுகிறது? ஒருவர் வந்து அவமானப்படுத்தப்படுகிறார், அசிங்கப்படுத்தப்படுகிறார், கேவலப்படுத்தப்படுகிறார். எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் உண்டு, அவர் யார் பேரெல்லாம் நான் எதுவும் சொல்ல, அதனால யார் என்னன்னு தெரியாது. ஒருத்தர் வந்துட்டு சின்னதாக ஒரு டெக்ஸ்டைல் வச்சுருந்தார். ஒரு 16 அடிக்கு நீளம், ஒரு 11 அடி அகலம். இதில் வந்து சின்னதாக ஒரு டெக்ஸ்டைல் வச்சுருந்தார். சந்தனம் போட்டு வச்சிருப்பாரு. அதனால் அவர் எப்பவுமே சந்தனம் போட்டு கவுண்டர் அவர் பேரை சொல்லி சொல்லுவாங்க. அவர் சின்ன ஒரு டெக்ஸ்டைலு. அவர் வந்து பெண்கள் பால் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் வீக்னஸ் கொண்டவர். அவர் வந்துட்டு ஒரு கடைக்கு வந்த ஒரு பெண்மணி கிட்ட வந்து தவறுதா, இது என்னுடைய குரு சொன்ன விஷயம், என்ன என் குரு கிட்ட தான் அவர் எல்லாமே ஷேர் பண்ணிக்குவார், அவர்கிட்ட தான் எல்லாமே பார்ப்பார். அவர் வந்துட்டு தவறாக வந்துட்டு கேட்கும்போது, ஒரு விஷயத்தை கேட்கும்போது சரிங்க வாங்க போகலாம் அப்படின்ட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே அந்த ஆள் ரோட்டில் வச்சு அந்த பெண்மணி செருப்பாலே அடிக்கிறாங்க. அது அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாருக்குமே தெரியும் இவர் வந்து பெண்கள் பால் வீக்கு, அதனால தான் இந்த பொண்ணடி, யாரும் தடுக்கல. அதற்கப்புறம் அவர் அடைந்த உச்சம் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் எம்எல்ஏ கூட அவ்வளோ பெரிய வீடு இல்லை. அது தனித்தனியாக அவருடைய வீடு, அவருக்கு ஒரு வீடு, அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு இப்படியெல்லாம் வீடு கட்டியிருக்காருன்னா, ப்ளஸ் வந்துட்டு அவர் வந்து இன்றைக்கி அந்த ஒரு 3 டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு அவரது மிகப்பெரிய டெக்ஸ்டைல் இருக்குது. அந்த பேர் வந்து நான் சொல்லலை. ஸோ மிகப்பெரிய டெக்ஸ்டைல் வந்து வச்சு ஒரு 5 மாடி 6 மாடி சென்ட்ரு டவுனில் வந்துட்டு 2 பக்கம் வாசல் வச்செல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு 2 ஸ்ட்ரீட்டை சேர்த்து கட்டியிருக்காரு. அப்படின்னா இதுதான் விஷயம். அவர் karma வந்து கழிக்கப்படுகிறது, அவர் செருப்பால் அடிக்கப்படுகிறார், அதை அத்தனை பேரும் பார்க்குறாங்க, அவமானப்படுத்தப்படுகிறார். இது
அடி வாங்குற எல்லாருமே உயரத்துக்கு வருவது இல்லையே, அங்கதானே சார் சந்தேகம் வருது.
அடி வாங்கிய யார் உயரத்துக்கு வரவில்லை அப்படின்னு நான் கேட்குறேன். அதாவது ஒருவர் வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பப்ளிக்ல அவமானப்பட்டு அசிங்கப்பட்ட ஒருவர் வந்து அவருடைய karma முழுவதையும் அங்கே கழிக்கிறார். அதே போல கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன், தாங்க முடியாத ஒரு கஷ்டம் வரும், நீங்கள் வந்து கோயிலில் போயிட்டு உண்மையாக ப்ரே பண்ணா, இதையும் சொல்கிறேன். அது எப்படி சார் உண்மையாக ப்ரே பண்ணுறது? எல்லாரும் தான் கோயிலுக்கு போகிறோம், எல்லாரும் எப்படா மூலஸ்தானம் வரும், சாமியை வந்து எப்படி பார்க்கலாம், வந்ததும் ஒரு ஆனந்தம் முகத்தில் பார்த்துட்டு வரோம். கோயிலே வந்து மணி அடிச்சுட்டு இருக்காரு ஒரு 30 வருஷமாக ஒருத்தர், அவருக்கு எந்த வளர்ச்சி இல்லையே, அங்கேயே வந்து கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க 15 வருஷமாக ஒரு அம்மா, அவங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லைன்னா, நம்ம ஊரில் இருக்கிற விஷயம், நம்ம ஒரு இடத்துல இருக்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாது. நம்ம இங்கேருந்து வந்துட்டு அடிச்சு பிடிச்சி நான் வந்து ஒரு 150 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அங்கே போயிட்டு க்யூவில் நின்று எப்படா அந்த மூலஸ்தானம் வரும், சாமி தரிசனம், அந்த தரிசனம் அந்த முகத்தை பார்க்கும்போது நம்ம முகம் வந்து பிரகாசமாகும். அப்போ ரொம்ப நேரமாக இருந்த ஒரு ஏக்கம், ரொம்ப 2 நாளாக 3 நாளாக ட்ராவல் பண்ண அந்த களைப்பு அத்தனையும் போகும். அந்த பிரகாசமான ஒரு ஆனந்தமான முகத்தில் பார்க்கும்போது நம்ம வந்து அங்கே சாமியை பார்க்குறதில்ல, சுவாமி நம்மளை பார்க்குறாரு அப்படின்றது அர்த்தம். ரெண்டாவது, நான் ஒரு கொரோனாவுக்கு முன்னாலெல்லாம் வந்துட்டு மக்கள்கிட்ட சொல்லுவேன், அவங்க வந்து சிரிச்சிட்டு போவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ கூட நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒரு மந்திரத்தை மறக்காமல் சொல்லுவேன். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. முருகனை நான் எங்கே நினைச்சாலே அங்கே வந்து என் முன்னால் நிற்பாரு அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வந்து என்னுடைய ஆஃபீஸில் கொரோனாவுக்கு முன்னால் வந்துட்டு நான் வர்ற மக்கள்கிட்ட வந்து எப்படி ப்ரே பண்ணணும்னு சொல்லுவேன். நான் வந்து தனியாக இருக்கும்போது, ஆஃபீஸில் கிளைண்ட்ஸ் இல்லை, தனியாக இருக்கும்போது நான் முருகரை கூப்பிட்டு எங்கள் சேரில் உட்காரச்சு நானும் முருகனும் பேசிகிட்டு இருப்போம்னு சொல்லுவேன். நம்ப மாட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் வந்துட்டு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது அந்த இடத்துல சேவல் முடி இருக்கும். என்னுடைய ஆஃபீஸில் வந்து சேவல் முடி இருக்கும். நான் அது அந்த காலகட்டத்தில் வந்து அவ்வளோ வந்து இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். கேர்லெஸ்ஸாக வந்து எல்லாமே பெருக்கி கூட்டிடுவேன். ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் நான் பார்ப்பேன். நான் வந்துட்டு என்னுடைய ஆஃபீஸில் இருக்கிற எல்லா சேரும் எடுத்து ஈவினிங் ஆச்சுன்னா அவங்கவுங்க டேபிள் வந்து இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா டேபிள் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அந்த சேரெல்லாம் அப்படியே எங்கெங்கே ஆஃபீஸில் இருக்கோ அப்படியே விட்டு போகக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல நீட்டாக வச்சுட்டு போகணும். எல்லா சேரும் எடுத்து போட்டு ஒரு சேர் மட்டும் நான் உட்காரத்துக்கு நேராக ஆப்போசிட்டில் இப்போவும் எங்கள் பையன் வந்து ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணால் கூட நான் சொல்லிடுவேன், அவனுக்கு இப்போ பழகி போச்சு. ஒரு சேர் அந்த இடத்துல வச்சுருவாங்க. ஏன்னா நான் சொல்லுவேன், நைட்டில் இங்கே வந்து முருகர் இருப்பார்ரா, ஒரு சேர் வைடா அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். ஸோ அப்படின்னும் போது ஒவ்வொரு நாள் நான் போய் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து சேவலுடைய முடி ஒரு இறகு இருக்கும். இது நான் கண்ட விஷயங்கள். அப்போது நீங்கள் முருகரை வழிபடுங்க, பெருமாளை வழிபடுங்க, யாரை வேணால் வழிபடுங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்கள உங்களுடைய நண்பராக பாருங்க, அண்ணனாக பாருங்க, தம்பியாக பாருங்க, குழந்தையா பாருங்க, உங்களுடைய மன்னனாக பாருங்க, யாராக வேணால் பாருங்க, பேசுங்க, கூட கூட்டுவாங்க. இப்போ தாத்தா வீட்டுக்கு போய் தாத்தா வா தாத்தா, அந்த குழந்தைங்க கையை பிடிச்சிக்கோ, தாத்தா வா தாத்தா என் கூட வா தாத்தா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிருக்கோம். நீங்கள் குழந்தையா மாறுங்க, கடவுளை வந்து பேசுங்க, கையை பிடிச்சிருங்க. முருகா வாப்பா என் கூட 10 நாள் என் வீட்டில் இருந்துட்டு வாப்பா, கூட்டுக்கோங்க, கூட்டு காரில் உட்கார வச்சுக்கோங்க. வரும்போது ட்ராவல் பண்ணுறீங்களா, முருகரோட பேசுவாங்க. முருகர்கிட்ட உங்ககிட்ட என்னென்ன தோணும் பேசுங்க. முருகரை வந்து முருகர் மட்டும் நான் சொல்ல, யார் பெருமாளை அழகை ரசிங்க. பெருமாளுடைய கண்ணை பாருங்க. உங்க ஆஃபீஸில் வந்து பெரிய படம் பெருமாளுடைய படம் பாருங்க. அதில் வந்து அந்த தீபாரதம் காட்டும்போது அந்த கண்ணை பாருங்க, அந்த கண்ணில் இருக்க உயிரோட்டத்தை பாருங்க. ஸோ அப்போ முழுக்க முழுக்க வந்துட்டு அவர்களை உயிருள்ள அந்த சிலையாக பார்க்காதீங்க. அவங்க உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறாங்க, லவ் பண்ணுங்க, பேசுங்க. இதுதான் வந்துட்டு வழிபடும் முறை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அவர்களை வழிபட்டு அதான் அவங்க கூட வந்து ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றத்தை பெறும். அப்போ என்னென்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரச்சனை அதிகரிக்கும். எதனால் அதிகரிக்கிறது என்றால், காலம் ஃபுல்லாக நீங்கள் அனுபவிக்க வேண்டிய karma வை ஒரு சில நாட்களில் அனுபவித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள். அதனால் கோயிலுக்கு போனால் பிரச்சனைன்னு சொல்லி தயவு செஞ்சு கோயிலுக்கு போகாமல் இருக்காதீங்க.
கடவுள் ஒருத்தரே வந்து நம்மளை கரை சேற்றுபவர். அதனால் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கஷ்டத்தை பற்றி கவலைப்பட, யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க உச்சத்தை அடைவார்கள் அப்படின்றது உண்மை.
யார் சொன்னது இறைவன் வரமாட்டான் என்று சபரியை போல் அவரை உணர்ந்து பார் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.